மகன் வெளியூரிலிருந்து தந்தைக்கு அனுப்பிய பணத்தை அவர் குடும்ப செலவுக்கு செலவு செய்து விட்டார், அதை திருப்பி கொடுக்க வேண்டுமா, அது அமானிதம் ஆகுமான்னு கேட்டிருக்கு. இதுல இந்த பாப்பா எப்படி அனுப்பினாருன்னு சொல்றது மோலா விஷயம். குடும்ப செலவுக்கு அனுப்பினாரா இல்லாட்டி இந்த மகன் அனுப்பும் போது சில அந்த காசு அனுப்புற நேரத்தில அதை எதுக்கு அனுப்பினாரு, குடும்ப செலவுக்கு அனுப்பினாரா, அப்படி இல்லாட்டி இந்த அமானிதமா பாதுகாத்து வைங்கன்னு அனுப்பினாரா என்று முதலாவது மகன்கிட்ட கேட்கும். அதை பொறுத்துதான் அமானிதமா இல்லையான்னு வரும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னண்டா, அந்த ஒமானுக்க அபிக்கண்டு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்குரியது என்று இருக்கு ஹதீஸ் ஒன்று. என்னுடைய பொருள் என்னவென்றால், வாப்பக்கு மகனுடைய சொத்திலிருந்து அவனுடைய பொருட்களிலிருந்து அவனுடைய அனுமதி கேட்காமலேயே உரிய முறையில் எடுத்துக்கொள்ளும். உரிய முறையில், அதாவது எல்லையை தாண்டாம வரம்பு மீறாமல் அவருக்கு எடுத்துக்கொள்ள முடியும். எது போலண்டா, ஒரு மனைவி கணவனுடைய சொத்திலிருந்து கணவன் உரிய முறையில கொடுக்காட்டி, செலவுக்காக உரிய முறையில கொடுக்காவிட்டால் மனைவிக்கு அவருக்கு தெரியாம, கணவனுக்கு தெரியாம உரிய முறையில் எடுத்துக்கொள்ளலாம், தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் என்று. எனவே அந்த வகையில வாப்பா உண்மையிலேயே உரிய முறையில் எடுத்திருந்தார், கண்டிப்பாக இந்த குடும்ப செலவுக்கு இந்த காசு தேவைப்படுது. அதை கவனத்தில் கொண்டு வேற வழி இல்லாம, வேற சொத்துக்கள் ஒன்றும் இல்லாம உரிய முறையில் எடுத்திருந்தால் இப்ப அது அவரு கடனாகவோ திருப்பி கொடுக்க வேண்டியதாகவோ மாற மாட்டார். உரிய முறையை தாண்டி போயிருந்தால் தான் அது ஒரு அமானிதமாக மாறும்.